எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா 5 கிலோ சிக்கன் பிரியாணி பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ 5 கிலோ சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எண்ணெய் 1 லிட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே 10 10 கிராம், மொத்தமாக சேர்த்து 30 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா 2 கிலோ ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா 50 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். மல்லி புதினா பார்த்தீங்கன்னா 2.5 கட்டு மல்லி, 2.5 கட்டு புதினா ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் கிராம் கணக்கில் எடுக்கிற மாதிரினா 50 கிராம் மல்லி, 50 கிராம் புதினா ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா அரை கிலோ இஞ்சி, அரை கிலோ பூண்டு அரைச்சி வச்சு ஆட் பண்ணிக்கலாம். அது கூட தனி மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் 1 லிட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சிருக்க தக்காளி பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா 175 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த 175 கிராம் உப்பு பார்த்தீங்கன்னா வெறும் மசாலாக்கு மட்டும்தாங்க. அடுத்து சிக்கன் வந்து ஒரு 5 கிலோ ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 4 லிட்டர் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணிக்கு அப்புறம் லெமன் பார்த்தீங்கன்னா 4 லெமன் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் வடிச்சு எடுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா 5 கிலோக்கு 10 லிட்டர் தண்ணி வச்சிருக்கேன். அந்த 10 லிட்டர் தண்ணியில் பார்த்தீங்கன்னா 125 கிராம் சால்ட் போட்டிருக்கேன். இதில் அரிசி ஆஃப் பாயிலிருந்து வடிச்சு எடுத்துட்டு வடிச்சு எடுத்த அரிசியை வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவும் அரிசியும் ஒரே லெவலில் வர மாதிரி வச்சுக்கிட்டு தேவைப்பட்ட தண்ணி ஆட் பண்ணிட்டு மூடி போட்டு 20 நிமிஷம் தம் பண்ணினா உங்களோட பிரியாணி பக்காவாக ரெடி ஆயிடுங்க. நம்மளோட 5 கிலோ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. அதுக்கு ஆன்சர் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன்.